இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னமாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்ணா, நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நம்முடைய கட்சி அலுவலகத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய சரித்திரத்தை படைத்து பண்டிட் ஜவஹர்லால் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பதவி ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியிலிருந்து உலக அரசியல் வரலாற்றில் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை தொடர்ந்து அமர்வது ஒரு கடினமான ஒரு செயல். அதை இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அதை முறியடித்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கட்டளிலே அமர இருக்கிறது. அண்ணா, யாரும் கைத்தட்டாதீங்கன்னா அது பிரஸ் மீட். அண்ணா, யாரும் கைத்தட்டாதீங்க. அண்ணா, நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நம்முடைய கட்சி அலுவலகத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய சரித்திரத்தை படைத்து பண்டிட் ஜவஹர்லால் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பதவி ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியிலிருந்து உலக அரசியல் வரலாற்றில் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை தொடர்ந்து அமர்வது ஒரு கடினமான ஒரு செயல். அதை இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அதை முறியடித்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கட்டளிலே அமர இருக்கிறது. அண்ணா, யாரும் கைத்தட்டாதீங்கன்னா அது பிரஸ் மீட். அண்ணா, யாரும் கைத்தட்டாதீங்க.